ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலையான முருகன் உள்ளிட்ட 3 பேரை அவர்கள் விரும்பும் நாடுகளுக்கு அனுப்பி வைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 32 ஆண்டுகள் சிறைவாசகத்திற்கு பின்னர் உச்சநீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட 4 பேரில் சாந்தன் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்ததாக கூறியுள்ளனர். விடுதலை பெற்ற சாந்தன், முருகன், ஜெயக்குமார், ராபர்ட் ஃபயாஸ் ஆகிய 4 பேரும் இலங்கை தமிழர்கள் என்பதால் வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்கும் நோக்கத்தில் அவர்கள் திருச்சி சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஆனால் இதுவரை அவர்கள் விரும்பும் நாடுகளுக்கு அனுப்பி வைப்பது தொடர்பாக அரசு எந்த முடிவும் எடுத்ததாக தெரியவில்லை என்று கூறியுள்ள அவர், சிறப்பு முகாமில் நடைபயிற்சிக்கு அனுமதிக்க வேண்டும் என்ற அவர்களுடைய குறைந்தபட்ச கோரிக்கைக்கு கூட தமிழக அரசு செவி சாய்க்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை பெற்ற சாந்தன் தனது குடும்பத்துடன் வாழ முடியாமல் மரணமடைந்ததற்கு நிர்வாக திறனற்ற தமிழக அரசே முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். உடல்நலம் குன்றியுள்ள மீதமுள்ள 3 பேரின் கோரிக்கைகளை இனியாவது உடனடியாக பரிசீலித்து அவர்கள் விரும்பும் நாடுகளுக்கு செல்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை இந்திய வெளியுறவுத்துறையும் தமிழக அரசும் எடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.